அடிக்கிற வெயிலுக்கு ஜவ்வரிசி அப்பளம் போட்டு எடுத்தா எப்படி இருக்கும்? வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் ஜவ்வரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணின்னு கணக்கு வச்சு நம்ம குக்கரில் போட்டு ரெண்டு விசில் குட்டு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வெந்துருச்சு. மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சூட்லேயே அப்படியே கலந்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அளவான நைஸ் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கம்மியாக போட்டால் போதும், ஜவ்வரிசிலாம் அவ்வளோக்கா இழுக்காது. இந்த ஜவ்வரிசி வடகத்தை ரெண்டு ஃப்ளேவராக நான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா மூணு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, சீரகம், இதை இன்ச் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டாவது ஃப்ளேவர் பார்த்ததுன்னா வரமிளகாய் சோம்பையும் இன்ச் பண்ணி எடுத்துக்கணும். இல்லை நம்ம ரெண்டாக பிரித்து ரெண்டாக கலந்து எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் ஃப்ளேவர் போட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. வரமிளகாயை இன்ச் பண்ணதை நம்ம போட்டு கலந்துக்கலாம். இப்போ ரெண்டு ஃப்ளேவரும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெயிலில் இது சின்ன சின்ன வடகமாக நம்ம ஊற்றி எடுத்துக்கணும். அரிசி அப்பளம் வேணும்னா நம்ம வெயிலில் காஞ்சு தான் ஆகணும். பாருங்கள், குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். அதாங்க இந்த சிம்பிளான ஜவ்வரிசி அப்பளம். இந்த மாதிரி வெயிலில் ரெண்டு நாள் காஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டு மொறு மொறுன்னு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும்.